Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 சூப்பரான ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பற்றி தான் நான் பேச போகிறேன். நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நிமிஷமே பிரபஞ்சம் உங்களுக்கான அற்புதத்தை நிகழ்த்துவாங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். விரும்பும் நபரை ஈர்க்கிறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பவர்ஃபுல்லான உல்ஃப் ஸ்பிரிட் ஒர்க் ஷாப்பும் நம்ம டிசம்பர் 1ஆம் தேதி எகைன் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுக்கான நிறைய மிராக்குலஸ் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே நான் எகைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கேட்டுக்கிட்டு இருந்த early morning work shop again நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Full and full advanced techniques. Last time பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெய்லியும் வந்து ப்ரேயர் பண்ணுவோம், ஒரே விதமான டாஸ்க் தான் டெய்லி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா புதுவிதமாக அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். டெய்லி டெய்லி டிஃப்ரெண்ட்டான டாஸ்க் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த அட்வான்ஸ்டு ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் தான். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா 24 ஹவர்ஸ் சேலஞ்சுன்னு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். 24 மணி நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கான அற்புதத்தை நிகழ்த்தும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். நான் வந்து எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேத்துக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்கு. நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஈவன் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எனக்கு வந்து போஸ்ட்டாக இருக்குது. அதை வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாத அளவுக்கு வந்து நான் பிஸியாக போயிட்டுருக்கேன். ஸோ என்னோடய டைமை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேத்துக்குமே நான் நன்றி சொல்கிறேன். யூனிவர்ஸ் சேலஞ்சு எடுத்துக்கிட்டு அதில் சக்ஸஸ் ஆன அத்தனை பேத்துக்குமே வாழ்த்துக்கள். Thank you so much universe. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம மூலமாக நிறைய பேத்துக்கு நல்லது நடக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க வைக்குது. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிராக்கிள் அப்படிங்கிறது நம்ம நம்பும்போது தான் நடக்குது, கரெக்டாக? ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் கேளுங்க, யூனிவர்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தா எல்லாத்துக்குமே கிடச்சிது. அப்போது அதை கேட்டுட்டு அதை அடையறதுக்கு நம்ம தயாராக இருக்கும்போது அங்கே சக்ஸஸ் நடக்குது. ஸோ அதே மாதிரி விரும்பும் விஷயத்தை அடையறதுக்கான நேரத்துக்கு நீங்கள் தயாராக இருந்துட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக பிரபஞ்சம் அந்த மிராக்கிளை உங்கள் லைஃப்பில் நடத்துவாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ரெடி ஆகணும். நிறைய வாய்ப்புகள் இங்கே இருக்குது, நிறைய மிராக்கிள்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து மிராக்கிள் வேணும்னு நினைக்கிறீங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்ளை பண்ணுறீங்க, ஆனால் அதை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தான் டவுட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணணும். ரிப்பீட்டடாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் உங்கள் மைண்டு நம்பும். நீங்கள் வந்து காலையில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, மற்ற எல்லா நேரமும் உங்களோட செல்ஃப் டாக் நெகட்டிவாக இருக்குது, நெகட்டிவ் பர்சன்ஸ் கிட்ட காசிப்ஸ் பேசுகிறீங்க, நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக எதை பேசுகிறீங்களோ அதை தான் உங்கள் மைண்ட் எடுத்துக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக பாசிட்டிவாக திங்க் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சேலஞ்சஸ் வரும் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்கள் மைண்டு வந்து உங்களோட பிரெயின் வந்து நீங்கள் எதை ரிப்பீட்டடாக சொல்கிறீங்களோ அதை தான் நம்பும். உங்களோட பாடி ஸ்ட்ரக்சரும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம எதை ரிப்பீட்டடாக சொல்கிறோமோ அதை தான் நம்ம பாடி மைண்டும் நம்பும், அதை தான் வைப்ரேட் பண்ணும்.
ஸோ இங்கே எல்லாருமே வந்து ஆசைப்படுறோம், அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்ளை பண்ணுறோமா, அதை கண்டினியூவஸாக பண்ணுறோமா, அதுக்கான இன்ஸ்பயர்டு ஆக்ஷன் எடுக்கிறோமா அப்படிங்கிறத இங்கே டவுட்டாக இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே உங்கள் மைண்ட் வந்து ரெடி ஆயிரும். எப்போ நீங்கள் வந்து மிராக்கிளுக்கு ரெடியாக இருக்கீங்களோ அப்போ தான் யூனிவர்ஸ் வந்து அங்கே அற்புதத்தை நிகழ்த்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஆர்டர் பண்ணிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அது வந்து செஃப் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ரெடியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து கொடுக்கும்போது நீங்கள் வேறு ஹோட்டலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா எப்படி யூனிவர்ஸ் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கானதை? புரியுதா உங்களுக்கு? ஸோ நீங்கள் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை அடையிறதுக்கு கொஞ்சம் பொறுமையும் வேணும், நம்பிக்கையும் வேணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இன்ஸ்பயர்டு ஆக்ஷன்ஸ் வேணும். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் குயிக்காக நடக்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு விஷயம் அப்படின்னா அதில் உங்களோட எஃபர்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். உங்களோட எஃபர்ட்டை 100% நீங்கள் போடுங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். மற்றதை யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் பண்ணுங்கள். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கிறோன்னு வைங்களேன். கண்டிப்பாக நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும், உங்கள் பாடி வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஆக்ஷன்ஸ் வந்து தப்பாக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்படி உங்கள் மைண்ட் நம்பும்? இப்போது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், சில விஷயங்களை நம்ம சாப்பிடக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மைண்ட் நம்பும், ஓகே இவங்க இதை தான் விரும்புகிறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் எக்ஸசைஸும் பண்ணாமல் ஜங்க் ஃபுட்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா எப்படி உங்கள் மைண்டு நம்பும்? ஸோ நீங்கள் கேட்குறது ஒன்றா இருக்குது, பண்ணுறது ஒன்றா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ரிசல்ட் குயிக்காக கிடைக்கும்னு கேட்குறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் சாப்பிட்டே கூட விரும்பும் விஷயத்தை நீங்கள் வந்து அடைய முடியும், விரும்பின பாடியை அடைய முடியும். பட் உங்கள் மைண்டு நம்பணும். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், நிறைய சாப்பிடுவாங்க, எந்த எக்ஸசைஸும் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது உடம்புக்கு நல்லதே கிடையாது. நம்ம கொஞ்சமாவது வந்து பாடியை மூவ் பண்ணும்போது தான் நம்ம மைண்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் ஹெல்த்தியான ரிசல்ட்ஸை எதிர்பார்க்கணும். உங்கள் பாடி வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுமே ஹெல்த்தியான வெயிட் லாஸாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கான ஒரு இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் எடுக்கணும். அதே மாதிரி தான் விரும்பும் நபரை அடையணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நான் பேசிட்டே அடையணும்னு நினைக்கிறேன், கெஞ்சி பார்த்துட்டேன், என்னோட எஃபர்ட்டை போடணும்னு சொல்கிறீங்க, நான் கெஞ்சி பார்த்துட்டேன் எல்லாமே பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அது பெயினே இல்லாத ஒரு விஷயம் தானே. There is no pain no gain சொல்லுவாங்க. அந்த பெயின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குறுகிய காலத்துக்கு தான். இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, விரும்பும் விஷயத்த சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஸோ விரும்பினதை வந்து சாப்பிடாம இருக்கிறது கஷ்டம், தேவையில்லாத ஒன்று சாப்பிட்ற, அதாவது விரும்பாத விஷயத்த சாப்பிட்றதும் கஷ்டம் தானே. ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னா நமக்கு பிடிக்குமா? ஃபஸ்ட் எடுத்தோன்னே பிடிக்காது நம்ம மைண்டுக்கு. ஸோ அதுவும் கஷ்டம். எக்ஸசைஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், ஸோ அதை ட்ரை பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டம்னு ஒன்று இல்லாமல் நமக்கான ரிசல்ட் கிடைக்குமா? அதை தான் there is no pain no gain சொல்லுவாங்க. பெயின் அப்படின்னா எல்லாருமே வேறு விதமாக எடுத்துக்கிறீங்க, அது வந்து ஒரு ஹெல்த்தியான பெயின். ஸோ உங்களோட பாடி ஃபஸ்ட்டு வலிக்கும், ஆனால் என்னென்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம்தான், பெயினான விஷயம்தான். அந்த பெயின் இல்லாமல் உங்களுக்கு கெயின் கிடைக்காது. ஏன்னா அந்த நோ கான்டாக்டில் தான் உங்களோட எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் கஷ்டமான சில விஷயங்களை பண்ணிங்கன்னா தான் அங்கே வந்து உங்களுக்கு டெம்பரரி ஹாப்பினஸ் இல்லாமல் பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கிடைக்கும். நீங்கள் டெம்பரரியாக வந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் கெஞ்சலாம், அவங்ககிட்ட பேசலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் பெர்மனன்ட் ஹாப்பினஸ்லாம் எதிர்பார்க்குறீங்க, அப்போ ஒரு பெயின் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே, ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணணும். நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது வலிக்கும்.
செல்ஃப் லவ் வந்து வலிக்கும், செல்ஃப் சேஞ்சுங்கிறது வலிக்கும், செல்ஃப் க்ரோத்துங்கிறது வலிக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் அது உங்களை உயரத்தில் வச்சுருக்கும். ஸோ பெயின்ங்கிறது சேஞ்ச் ஆகும்போது நம்ம மைண்டு வந்து கேட்கும், இத்தனை நாள் நீங்கள் வேறு நினச்சிட்டு இருந்தீங்க, புதுசாக ஒன்று கேட்குறீங்களே அப்படின்னு அது நம்மளை குழப்பறதுனால வர பெயின் தான். ஆனால் நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ எஃபர்ட் போடுறோம், அது வாழ்க்கையில் என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஜெயிப்போம்னு நீங்கள் நம்பணும். ஸோ அப்போ தான் உங்கள் மைண்டு ரெடி ஆகும். ஸோ இதுதான் நம்ம ரெடி ஆகிறதுன்னு அர்த்தம். இப்போ பணம் வேணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா பணம் கிடைக்கும். சும்மா உட்காந்துட்டே எனக்கு பணம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கிடைக்கும். ஆனால் அதுக்கான நாலேஜே இல்லை அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க? ஸோ நம்மளுக்குன்னு ஒரு நாலேஜ் வேணும், நமக்குன்னு ஒரு எஃபர்ட் வேணும். ஸோ இப்போ ஒரு எஃபர்ட் நீங்கள் போட்டு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் நிலைக்கும். லைஃப் லாங் என்ன சேலஞ்ச் வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒரு அவேர்னஸ் கிடைக்கும், ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இது அப்படிங்கிறத நம்புங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச எல்லா எஃபர்ட்டையும் போடுங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு 1 lakh பணம் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக தேவைப்படுது. ஆனால் ஒரு நாளுக்கான சம்பளம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தான் அப்படின்னு வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய்க்கான எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க, 1 lakh universe கிட்ட சரண்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டுட்டிங்கன்னா யூனிவர்ஸ் வந்து அவங்களோட அபண்டன்ஸை கொடுப்பாங்க நமக்கு. ஸோ நம்மளால் என்ன முடியும், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுமா, எடுத்து வச்சிருங்க. யூனிவர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இதுதான் தயாராக இருக்கேன், நான் தயாராக இருக்கேங்கிறத காட்டுறது. ஸோ வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் தப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே தான் ஆகும். ஆனால் நீங்கள் பெயினாக இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டான ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் குயிக்காக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெர்மனெண்ட்டாக கிடைக்கும். ஸோ பெர்மனெண்ட் ஹாப்பினஸும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரெடி ஆகுங்க, இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்ஸ் எடுங்க. ஸோ ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், மணி அட்ராக்ட் பண்ணுறதாகட்டும், ஜாப் அட்ராக்ட் பண்ணுறதாகட்டும், அதுக்கு உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை ஃபுல்லாக போடுங்க. உங்களை தயார்படுத்திக்கோங்க. அந்த வாழ்க்கையை வாழ்கிறதாவே இமேஜின் பண்ணுற அளவுக்கு நீங்கள் உங்களோட ஆக்ஷன்ஸ் இருக்கணும். ஸோ அதுதான் ஆக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறது. நீங்கள் வந்து உங்களுக்கான பர்சன் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் சுச்சுவேஷன்ஸ் வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அந்த பர்சனை ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இல்லை அதில் இன்வால்வ் ஆகிருக்கிற பர்சன்ஸை ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா லவ்ங்கிற எனர்ஜி எப்படி வெளியில் போகும்? ஸோ நீங்கள் லவ்வரை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா லவ்வாகவே மாறணும், அந்த எனர்ஜி யூனிவர்ஸ் போகணும். ஸோ பணம் வேணும் அப்படின்னா அதை பற்றி கரெக்டாக வந்து திங்க் பண்ணணும், கரெக்டாக அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் வந்து உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணுறீங்க, ஆனால் பொறுமை பத்துறதில்லை, எமோஷ்னலாக வந்து ட்ரிகர் ஆகுறீங்க. எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸும் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இங்கே நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக கிடைக்கும். ஸோ தயாராகுங்க, பிரபஞ்சமே உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ நம்மளோட இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நான் வந்து அதை அடித்து சொல்லுவேன். இப்போ என்ன கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும்னு கேட்குறேன் அப்படின்னா அது வந்து என் கையில் கிடையாது. கரெக்டாக என்னோடய வேலை என்ன, கரெக்டான கண்டென்ட்ஸ் வந்து போடணும், கரெக்டாக வந்து என்னோடய ஒர்க்கை நான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நாளில் ஒரு நாள் யூனிவர்ஸ் எனக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் போகணும். அந்த 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அடைஞ்சிட்டா நான் எப்படி பிஹேவ் பண்ணணும், அப்படி பிஹேவ் பண்ணணும். ஆனால் டே டு டே லைஃப்பை நான் வாழ்ந்து தான் ஆகணும் இல்லையா?
ஸோ அதுக்கான விஷயங்களையும் நம்ம பண்ணணும், மேனிஃபெஸ்டேஷனும் கரெக்டாக பண்ணணும், நம்மளோட எஃபர்ட்டையும் கரெக்டாக போடணும். Hard work never fails. Hard work கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும். ஸோ உங்களோட எஃபர்ட் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, அது உங்களை கூட்டிகிட்டே போகும். உண்மையாக நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்தது கூட வந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன். அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் தானே வருவாங்க. நான் வீடியோவே போடாமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வரணும்னா எப்படி வருவாங்க? உங்கள் மைண்ட் அதை நம்புமா? நம்பாது இல்லையா? ஸோ கரெக்டான எனர்ஜியை நம்ம கொடுக்கணும், கரெக்டான கண்டென்ட்டை நான் கொடுக்கணும், அப்போ தான் எனக்கு வருவாங்க. ஸோ அது மாதிரி தான் நான் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வேணுங்கிறத மட்டும்தான் நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதே. இப்போ பார்த்தீங்கன்னா என்னை நம்பி 33,000 பேர் இருக்கீங்க இந்த ஃபேமிலியில். ஸோ நம்மளோட எஃபர்ட்டை நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். யூனிவர்ஸ் கரெக்டான டைமில் அவங்க கொண்டு வந்து கொடுக்கட்டும். நம்ம ரெடியாக இருப்போம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு. எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதை கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நல்லாயிருப்போம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய அபண்டன்ஸ் இந்த உலகத்தில் இருக்குது. பிரபஞ்சம் நம்ம கொடுக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டான வைப்ரேஷனை யூனிவர்ஸ் கொடுங்க. அந்த வைப்ரேஷன் எப்போ வரும்னா இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன்ஸ் மூலமாக தான் வரும். ஸோ செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் ஒர்த்துன்னு நம்புறக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள் டெய்லி பேசிஸில். ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துலேயும் அபண்டன்ஸ் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். Thank you so much universe, thank you so much everyone.